Bullet வச்சுருக்கவங்களோட நீண்ட நாள் பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக இருக்கும் இந்த வீடியோ பாருங்கள்.
இந்த ராயல் என்ஃபீல்டு மாடலில் நிறைய நண்பர்கள் சொல்லக்கூடிய விஷயம் செல்ஃப் ஸ்டார்டர் வந்து ஃபெயிலூர் அப்படின்றாங்க. இதுக்கு மிக முக்கிய காரணம் நம்ம தான். எப்படிங்கிறத பார்ப்போம். உலகத்திலே பார்த்தீங்கன்னா ராயல் என்ஃபீல்டு தான் லாங் ஸ்ட்ரோக் என்ஜின். அந்த பிஸ்டன் வந்து கீழே இருந்து மேலே ஏறி இறங்கக்கூடிய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூறு மில்லிமீட்டர், ஒம்பது சென்டிமீட்டர் உயரத்துக்கு ஏறி இறங்கும். லாங் ஸ்ட்ரோக் என்ஜினே சொல்லுவாங்க. அப்போ இதனுடைய கம்ப்ரெஷன் வந்து ரொம்ப ஹெவி கம்பேரிட்டிவ்லி நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து வண்டிகளை விடவும் இதில் வந்து கம்ப்ரெஷன் அதிகம். அப்படி கம்ப்ரெஷன் அதிகமாக இருக்கும்போது நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்ப்ளெண்டர் ஓட்டியிருப்போம், அல்லது ஏதோ ஒரு வேறு ஏதோ ஒரு பைக் ஓட்டியிருப்போம். அதை ஓட்டிட்டு அதே அதே நாலேஜு அதே ஐடியாவில் இதை ஓட்டினோம்னா தான் நிறைய ஃபெயிலூர் ஆகுது. அதே போல் கிக்கர் அடித்து காலை உடச்சிக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த கிக்கரை உடச்சிட்டு கிக்கரை வந்து கிக் பண்ணிவிட்டு காலை உடச்சிக்கிட்டவங்க நிறையா இருக்காங்க. அதே போல் இன்னொரு விஷயம், இது ஒரு சர்ப்ரைஸாவோ இல்லை வந்து ஷாக்கிங்காக கூட இருக்கலாம். இப்போ ராயல் என்ஃபீல்டில் செல்ஃப் ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் இவ்வளவு வண்டிகள் விற்க ஆரம்பிக்குது. ஒரு வேளை செல்ஃப் ஸ்டார்ட் கொடுக்காம இருந்தால் இவ்வளோ வண்டி போயிருக்குமா மார்க்கெட்டில்ங்கிற டவுட். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கம்ப்ரெஷன் இருக்கக்கூடிய என்ஜின். இதுக்கு மிக முக்கிய காரணமாக நான் பார்க்கக்கூடிய விஷயம், நிறைய அன்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது யூஸ்வலாக ஒரு ஸ்ப்ளெண்டரோ அல்லது வேறு ஏதோ ஒரு ஸ்கூட்டரோ ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி ஆக்சிலரேட்டரை நல்லா இப்படி பிடிச்சிக்கிட்டு செல்ஃப் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இது மிகப்பெரிய தப்பு. இது மாதிரி ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, உள்ள ஒருவேளை என்ஜின் வந்து பிஸ்டன் டாப்பில் இருந்து பவர் ஸ்ட்ரோக்கில் இருந்தால் டக்குன்னு ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி இல்லை பிஸ்டன் வந்து பாட்டத்தில் இருக்குது இல்லை மிடில் போர்ஷனில் இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிஸ்டன் என்ன பண்ணும்னா ரிவர்ஸ் அடிக்கும். ரிவர்ஸ் அடிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த செல்ஃப் மோட்டரில் இருக்கக்கூடிய மெக்கானிசம், அதை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மெக்கானிசம் உடச்சிக்கும்.
அதே போல் பார்த்தா இந்த ராயல் என்ஃபீல்டில் ஸ்டார்டிங் மெக்கானிசத்தில் நிறைய பார்ட், நிறைய பொருட்கள் உண்டு. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இன்டர்மீடியட் கியர், ஸ்டார்டர் கியர், அடுத்து ஒன் வே கிளச்சுன்னு சொல்லக்கூடிய ஒன் வே பேரிங், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எல்லாமே பெருசு பெருசு. அப்போ அடிபடும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உடஞ்சிருச்சுன்னா செலவு வந்து அளவுக்கு மீறியதாக இருக்கும். அதனால தான் நம்ம பிரச்சனை எங்கே இருக்குங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
வண்டியை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய மெத்தட் பார்த்திங்கன்னா இப்படித்தான் ஸ்டார்ட் பண்ணணும். சாவி ஆன் பண்ணிடுறோம், கில் சுவிட்ச் ஆன் பண்ணிக்கிறோம், த்ராட்டல் கொடுக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு கொடுக்கணும் யோசனை இருந்துச்சுன்னா ஒரே ஒரு நூல் ஒரு மில்லிமீட்டர் கொடுத்துட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுங்கள். முடிந்த அளவு ஆக்சிலரேட்டர் கொடுக்காம வண்டியை ஸ்டார்ட் ஆகக்கூடிய கண்டிஷனில் என்ஜினை மெயின்டைன் பண்ணுங்கள்.
இவ்வளவு தான் இந்த வீடியோ. புரிஞ்சிருக்கும், பிடித்திருக்கும். பிடித்தா நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி.